வார வாரம் சிக்கன் மட்டனுமே வெரைட்டி காமிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வாரத்துக்கு ப்ரானில் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள். சூடாக சாதத்தோட பரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் எடுத்துகிட்டு இதில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி எந்த அளவு பொடியாக நறுக்க முடியுமோ அதை நறுக்கி இதில் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் இந்த மாதிரி சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 தக்காளி, தக்காளி கூடயே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதில் வந்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிடுங்க. இதில் 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர். இப்போ இந்த பவுடர் வந்துட்டு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, இதை மட்டும் பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 1 ஸ்பூன் என்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது மட்டுமே போதும். இந்த மசாலாவே இந்த இதுக்கு ஒரு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணது 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை இதில் சேர்த்துருவேன். இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுடுங்க. இதுக்கு தண்ணி எதுவும் தேவைப்படாது. ப்ரான்லேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகி அதிலே வெந்து வந்துடும். மேக்ஸிமம் 10 நிமிஷம் தான் வைக்கணும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா சூப்பராக அதுலேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு போதும்னா இதுவே ஓகே தான். இதுக்கும் மேலேயும் உங்களுக்கு திக்காகணும்னா மூடி இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்திங்கன்னா போதும். இந்த அளவு வந்ததும் இந்த மேலே ஃபைனலாக கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான Prawn thokku ரெடி ஆயிரும். சூடாக சாதத்தோடு போட்டு பிரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.